Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிய பெருமாள் திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூரைப்பாளையம். எங்கே இருக்குது அப்படின்னா, நந்தா இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து செகண்ட் கட் எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துகிட்டே இருக்கணும். Thottanichattiram பெருந்துறையிலிருந்து வரணும் அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர் வரும். பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவே ஃபேமஸான பெருமாள் கோயில். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியோட காட்சி அளிக்கிறாரு நம்மளுக்கு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய பூஜை பன்னெண்டு மணிக்கு நடக்குதுங்க. அந்த ந அந்த பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா போய்க்கலாம். இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு.